உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு இன்று முதல் ஆரம்பமாக உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இன்றுடன் ஏப்ரல் இருபத்தைந்து, இருபத்தெட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது ஆகிய திகதிகளிலும் தபால் மூல வாக்குகளை அளிப்பதற்கான வாய்ப்புகள் வழங்கப்பட்டுள்ளதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அரசு நிறுவனங்கள், போலீசார், முப்படைகள், பாடசாலை, கூட்டுத்தாபனங்கள் மற்றும் அரசியலமைப்பு சபை உள்ளிட்ட அனைத்து நிறுவனங்களின் தபால் மூல வாக்கு விண்ணப்பதாரர்கள் இந்த நான்கு நாட்களில் தங்கள் தபால் மூல வாக்குகளை பதிவு செய்ய வாய்ப்பு கிடைக்கும். இந்த ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பாக ஆறு லட்சத்து நாற்பத்தெட்டாயிரத்து நானூற்று தொன்னூற்று ஐந்து விண்ணப்பதாரர்கள் தபால் மூலம் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் தபால் மூல வாக்குகளை பதிவு செய்வதற்கான நேரம் மேலும் நீடிக்கப்படாது என்றும் தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார்.